மக்களே, ஒரு பக்கம் திவ்யா வீட்டுக்குள்ள வந்தது ரெடியா தாங்க இருக்காங்க. அவங்களோட இலக்கு யாருன்றது கம்பல்சரி தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் திவாகர் தான் திவ்யாவோட இலக்கு அப்படின்றது கிளியர் கட்டா அவங்க பேசும்போதுல நிறைய விஷயங்கள் நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அப்படி என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் திவாகரும் விக்கல் விக்ரமும் தெளிவாதான் இருக்காங்க. என்ன பண்ணாலும் நாங்க மாற மாட்டோன்ற மாதிரி சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. நீங்க வீடியோ லைக் போறது மூலியமா பல பேருக்கு வீடியோ போய் சேரும், அதுக்கு உதவி செய்யுங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, திவ்யாவும் எஃப்ஜேவும் வெளியே பேசிட்டு இருக்காங்க. ஓகே, வெளியே கார்டன் ஏரியால பேசிட்டு இருக்கும்போது பேசுறத நம்ம கரெக்டா பார்த்து பேசணும், இதுவா பேசணும் அப்படின்ற ஒரு அட்வைஸை எஃப்ஜே கொடுக்குறாங்க. எப்படி போகுது வெளியே, எப்படி போகுது, எதெல்லாம் காட்டுறாங்கன்றது எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்றாங்க. எது எது காட்டுறாங்க காட்டலன்றதை விட நம்ம கையில நம்ம கண்ட்ரோல் இருக்கணும், அதுதான் உங்களுக்கு முக்கியமே தவிர்த்து அவங்க காட்டுறது காட்டாதது அவங்க கையில இல்லை, உங்க கையில தான் எல்லாமே இருக்குன்ற ஒரு பாயிண்ட்டுமே செமையா சொன்னாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவர் ஆதிரையோட மேட்டர்லாம் சொல்லும் போது இவங்க கப்புள்ஸ் கப்புள்ஸ்ன்ற மாதிரி பேசுனாங்க. அதனாலதான் நான் விலகினேன் அப்படின்னும் போது நீங்க பேசி உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன்ல இவங்க ஏன் அப்படி நினைச்சாங்க ஏன் நினைச்சாங்கன்றதை நீங்க தான் புரிய வச்சிருக்கணும். அந்த விஷயத்த நீங்க மற்றவங்களுக்கு தெளிவுபடுத்துற மாதிரி உட்காந்து பேசியிருக்கணும். எல்லாரும் முன்னாடி வந்து அது தெளிவு கிளாரிட்டி நீங்க கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுவுமே கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்படி ஒரு நினைக்கிறாங்கன்னா அது அப்படி இல்லைன்னு நீங்க தானே எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதுமே கரெக்டாக இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேண்டான்றதுக்காக தான் பிரேக் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம், ஓகே அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியாச்சு. ஆனால் நீங்கள் அதை சொல்லாமல் ஒருத்தரை பற்றி நீங்கள் பின்னாடி போய் அவர்கிட்ட டைரக்டாக அட்ரஸ் பண்ணாமல் பின்னாடிலாம் போய் பேசும்போது அது வந்து வேற மாதிரி தெரியும், அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் பல பேர் இந்த வீட்டுக்குள்ள பிக் பாஸுக்கே மதிப்பு தரல, பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னா அதுக்கு வர்றதுக்கே லேட்டாக பிஹேவ் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஸோ அதை நீங்கள் அழகாக கோஆர்டினேட் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அடுத்து ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. இந்த வீட்டில் பல வார்த்தைகள் பல விஷயங்கள் வந்து நார்மலைஸ் பண்ணப்படுது. அந்த நார்மலைஸ்லாம் பண்ணக்கூடாது, அபியூசிவான வார்த்தைகள்லாம் தட்டி கேட்கணும், அது ஒரு பொழுதும் இந்த வீட்டில் நடக்க விடக்கூடாதுன்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ திவ்யா வந்து இந்த வாரம் எவன் வாயை விட்டாலும் வச்சு செய்யணுன்றதுல தெள்ள தெளிவாக இருக்காங்க. So normalising the words not acceptable, normalising the actions not acceptable, அபியூசிவான வார்த்தைகள் எதையுமே ஏற்றுக்க மாட்டேன்ற மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்காங்க மக்களே. So it was good thing only. ஏன்னா நிறைய பேர் இது அது என்ன பண்றோன்னே தெரியாம அவங்க இஷ்டத்துக்கு கொட்டுறதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாதுல்ல. ஸோ செமையா இந்த ஒரு பாயிண்ட்லாம் பக்காவா இருக்கு. அவங்க சொன்னாங்களே டெக்கோரம், டிக்னிட்டி, ரெஸ்பெக்ட், அதுக்கேற்ற மாதிரி இவங்க பேசுறது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நம்ம சொல்றது இந்த வீட்டுல யார் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா பார்வதி திவாகர் அப்படின்னும் போது அவங்க கத்துறது தான் டேலண்ட்டு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அது மட்டும் கிடையாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, இந்த பிரச்சனை அவங்க மற்றவங்க பேசுறதை கேட்காம இருக்குது உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா இல்லை மற்ற எல்லாருக்குமே பிரச்சனையானா எல்லாருக்கும் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்ல, அப்போ அதை எல்லாரும் அட்ரஸ் பண்ணணும் ஓப்பனா. உங்களோட உரிமைக்காக நீங்க எழுந்து நிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நீங்க பண்றது தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு கூட்டணியா சேர்ந்து நியாயமா இருக்கிற பட்சத்துல அதை அவங்க முன்னாடி வைக்கலாம் அப்படின்றது தான். இதை நீங்க மாத்தீங்க, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதை வந்து நம்ம நின்று பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதெல்லாம் பண்ண முடியாதீங்க, பண்ணனா நம்மளையே பாரு பேசுறதுல நம்மளையே நம்மளை மாத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் மாறக்கூடாதுங்க, மாறாம நம்மளுடைய ஸ்டாண்ட்ல ஸ்டிக் ஆன் பண்ணணும், அதை விட்டு போறதுக்கான அவசியமே இங்க கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாங்க திவ்யா. தெளிவான ஒரு இதுதான் இருக்காங்க போல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அப்புறம் என்ன சொல்றாரு, தூங்குற ஒரு பழமொழி தான், தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த இவர் சொல்றாரு. சரி ஓகே, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை நடிக்கிற எடுத்துட்டு போய் ஸ்விம்மிங் பூல்ல தூக்கி போய் முக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாருன்னா இந்த மாதிரி நடிக்கிற பார்வதியோ இவங்களை வந்து எடுத்துட்டு போய் முக்க வேண்டியதுதான். நடிக்கிற மீன்ஸ் சொல்றதை கேட்கலையா, சொல்றதை இது பண்ணாதவங்கள எடுத்துட்டு போய் இப்படி போட்டு விட வேண்டியதுதான், அப்படியே க்ளோஸ் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. தூக்கிட்டு போய் போட்டா ஆட்டம் முடிஞ்சதுல எழுந்துப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்க. ஆஹா ரைட்டு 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுல குறிப்பா நீங்க தலைக்கு ஒரு கேப்டனுக்கு கொடுக்குற மரியாதைகளோ சரி, அவங்களுக்கு பண்ற கொடுமைகளை தான் ரொம்ப அதிகமா இருக்கு, அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, அடுத்து வினோத் கிட்ட போறாங்க. வினோத்துமே ஏன் இப்பெல்லாம் கத்துறீங்க இதெல்லாம் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேர் பேசவே விட மாட்டாங்கன்ற மாதிரி வினோத்தும் அதே பதில சொல்றார். என்ன பதிலு? திவ்யா கிட்ட வினோத் என்ன சொல்றாரு, வெளியே இவர் என்ன சொன்னாரோ எஃப்ஜே என்ன சொன்னாரோ அதே பதில் வினோத் கிட்ட இருந்து வருது. அப்ப நீங்க தானே கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க முடிச்சுட்டு திவ்யா வந்தவொடனே சபரியுமே அதான் சொல்றாரு, நீங்க ஃபேரா இருந்து ஸ்டாண்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம் தானே அப்படின்னும் போது என்ன எடுக்கணும், என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, அவங்க ஒரு விஷயத்தை கேட்கலன்னா அது கேட்கணும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தானே அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒண்ணு சேர்ந்து கேட்கறதுல நியாயம் தானே அப்படின்ற மாதிரி, எல்லாத்தையும் இப்படி கேட்காம சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஸோ நான் பல வருஷம் பண்ணி பார்த்துட்டோமா, அது சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் நமக்கே ஒரு மாதிரி ஆகுதுன்னும் போது இல்லை, நம்ம எல்லாரும் நியாயமா நிற்கணும், அந்த பாயிண்ட்டுக்கு நின்று கேட்டா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும், அதை வர வரையும் நம்ம விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தெளிவாக தான் இருக்காங்க. ஸோ மெயின் டார்கெட் யாருன்னு புரிஞ்சு போச்சா? பார்வதி ஒன்று, ரெண்டாவது யாரு, திவாகர் அவர்கள் அப்படின்றது கிளியர் கட்டா தெரிந்து விட்டது மக்களே, கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் கமருதீன் வராரு. கமருதீன் வந்து ஒரு ஆக்ட்ரஸ் பத்தி பேசினாங்கல்ல இங்க ஸ்டோரியில வந்து அவருடைய ஸ்டோரியில, ஏன்னா மகாநதி சீரியல்ல இவங்களுமே நடிச்சிருக்காங்கல்ல, அந்த ஸ்டோரியில சில விஷயங்கள்லாம் கமருதீன் சொல்லியிருப்பார். அதை பத்தி இவங்க பேசியிருப்பாங்க. கேமரா இருக்காங்க, வெளியே ஒரு லைஃப் இருக்குன்ற போது அதை பார்த்து பேசணும் கமருதீன், நீங்க என்ன சொல்லல, பட் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்திருக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுவுமே நியாயமா தான் இருந்தது அவங்க சொல்றதுல. அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இருந்துங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சூப்பர். அடுத்து இவர் அமித் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட, ப்ரோ நான் எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கேன், எதையுமே நான் பண்ணாமலாம் இல்லை ப்ரோ, ஏன் ப்ரோ நீங்க இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்ற கேள்வியை கேட்டார்.
எப்படி இந்த கேள்வியை கேட்ட உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க பாருங்க, நீங்க சால்ட்ல இது பண்ணதோ இதில் அவர் என்னன்னா சால்ட்ல உப்பு போட்டது, முழு உழைப்பை போட்டு சாப்பிட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே வராரு. ஓகே, அதெல்லாம் யூஸ்லெஸ் ப்ரோ தெரியுது அப்படின்னும் போது நான் என்னோட சஜஷன் மட்டும் கொடுக்குறேன் ப்ரோ. என்னன்னா, ஸோ இங்கே நல்லவனா தான் இருக்கீங்க, இதெல்லாம் ஓகே, பட் நல்லவனா இருந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா காணாம போயிருவீங்க. இந்த கேம்ல இது மட்டும் இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை ஃபுல்லாக நீங்கள் ஷோகேஸ் பண்ணுங்க ப்ரோ. ஷோகேஸ் பண்ணாம விட்டீங்கன்னா நீங்களே காலி பண்ணிடுவீங்க. So it is a mental game. அந்த மென்டல் கேம்ல டாஸ்க்ல என்ன பண்ணலாம், லீடர்ஷிப் எப்படி காட்டலாம், அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துட்டு போங்க. அதுதான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் நல்லா யோசிங்க அப்படின்ற மாதிரி அமித் அட்வைஸ் கொடுக்குறாரு. அதை விக்ரம் எப்படி எடுக்கிறாரு எடுக்கிறேன்னு தெரியல. ஆனால் விக்ரம் வந்து இதை வெளியே வந்து சொல்றாரு. யாருக்கிட்ட திவாகர் கிட்ட சொல்லும்போது, திவாகர்னா என்னை வெளியே வேற படுக்க விட்டாங்க, எங்க அம்மா என்ன ஸ்கூல்லயே காலேஜ்ல அடிச்சாலே திட்டுவாங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு எங்க அம்மாவோட நிலமெல்லாம் பார்க்கறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அப்ப திவாகருமே வந்து சொல்றாரு, அவங்க சொல்றதெல்லாம் காதுலயே வாங்கிக்காதப்பா, அவங்க ஒரு விஷயத்த சொல்றணும்னு சொல்லுவாங்க, அதனால நம்ம அப்படியே எடுத்துக்கணுமா, அதெல்லாம் எடுத்துக்கவே வேண்டாம், அவங்கெல்லாம் தேவையில்லாத விஷயத்துல போய் மூக்க நுழைக்கணுன்றதுக்காக நீ மூக்கெல்லாம் நுழைக்காத அப்படியே விட்டுரு, உன் மனசாட்சிக்கு ஏத்தால் போல் உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணு, அவ்வளவுதான், அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரின்றாரு. ஸோ கண்டிப்பா வைல்டு கார்டு வந்து உங்களை குழப்புவாங்க, சில விஷயங்கள் பண்ண செய்வாங்க. அதுல நமக்கு எல்லாம் நல்லது எது கெட்டதுன்றதை நம்ம தான் ஃபில்டர் பண்ணணும் மைண்டை வச்சு. அதை ஃபில்டர் பண்ணி ஓகே இது தப்புன்றது நமக்கே பட்டுச்சுன்னா மாத்திக்கணும், ஓகே இது சொல்றது வேண்டாம் நம்ம கரெக்டாக தான் தோணுதுன்னா அந்த கட்ஸை வச்சு போகணுன்ற மாதிரி திவாகருக்கு இருக்கிற கிளாரிட்டி கூட இந்த வீட்டில் பல பேருக்கு இருக்க மாட்டேங்குதேன்றதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவர் சொல்லிட்டார், எனக்கு என்ன தோணுதோ என்னோட உரிமைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சா நான் தட்டி கேட்பேன், அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஓப்பனா நான் கேட்காம விட மாட்டேன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காரு. திவாகர் ஐயா நீ ரொம்ப தெளிவாதான் ஐயா, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சேன் பாரு, நம்மள நம்மளே சொல்லிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.